உள்ளூர் ஆள் யாரும் பொம்பளை ஆம்பளை யாரும் வாங்க கூடாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்து ஐயா நான் பேசலாங்களா? ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் குத்துறேங்க, கவலைப்படாதீங்க. தமிழ்நாடு மதுவிலக்கு பிரிவு 6 16A அதுக்கு உட்பட்டு நம்மளுடைய பாரம்பரிய முறையில நம்மளுடைய சடங்குகள், சரியா சொல்றேன்னா தெரியல, ஆனா சரியா இருந்தா திருத்துங்க. சரியா சொல்றீங்களா? நல்லா கேட்டுங்க. தமிழ்நாடு மதுவிலக்கு பிரிவு 16A படி நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்மளுடைய சடங்குகளை கல்ல நம்ம பனை மரத்துக்கு படையிடுறோம். இதப்படி சட்டத்துக்கு புறமா நம்ம எதுவுமே பண்ணல. கைத்தட்டலாம். இதுக்கு ஒரு முக்கியமான சட்டம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டம். அதாவது நீங்க உங்க ஊர்ல கல் இறக்கி தமிழ்நாடு மதுவிலக்கு பிரிவு 1937 படி பிரிவு 16A. ஆனா ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் கேட்கட்டும், பேசாதீங்க யாரும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், யாரும் பேசாதீங்க. ரொம்ப முக்கியமான முன்னெடுப்பு. ஏன்னா பல ஊர்கள்ல கல் இறக்கிறத வந்து தேச துரோக குற்றமாவும் இல்ல பெரிய இழிச்சொல்லாவும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பணியர்களாகிய நம்மளே அரசாங்கம் இல்ல, சட்டம் எழுதினவங்க ஏதோ ஒரு இடத்துல நமக்கான உரிமைகளை ஏதோ ஒரு இடத்துல தெரியாதனமா விட்டுருக்காங்க. அதை நம்ம ரொம்ப இறுக்கமா பிடிச்சிருக்கணும். ஒருவேளை இந்த இறுக்கமா பிடிச்சிருக்க 16A படி நம்ம பண்ணோம் அப்படின்னா சட்டங்கள் மறுபடியும் மாற்றப்படும். ஏன்னா இந்த மரக்காணம் அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சியை பேஸ் பண்ணி எப்படி சாராயத்துக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வரோம்னு சொல்லி மறைமுகமா பனையரின் மேல ஒடுக்குமுறையான சட்டத்தை ரொம்ப எளிமையா அரசு வந்து திணிச்சிருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தான் இன்னைக்கு முழுக்க நம்ம பேச போறோம். நம்ம இதுக்கப்புறம் தமிழகம் முழுக்க உலகத்துல எங்கேயுமே இல்லாத கல் தடைய தமிழகத்துல பாரம்பரிய இல்ல வந்து தொல்குடிகளான தமிழர்கள் வந்து கல் இறக்கத்தை தடை செஞ்சிருக்க அரசாங்கத்தை மீறி சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம கல் இறக்குறோம். யாரும் நம்ம பொய் சொல்லல. அக்கா முடிஞ்சுக்கா?
அந்த மரத்துக்கு மாலை கட்டுங்க ஐயா.
ஐயா அவங்க பண்ணுவாங்க, பண்ணுவாங்க. பாண்டியனா அண்ணா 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 அவர் அவர் உட்கார சொல்லுங்க. 16A யாருக்காவது தெரியும், புரிஞ்சுதா? ரெண்டு தடவை சொல்லிருக்கேன், மறுபடியும் சொல்லணுமா? கேட்கல, மறுபடியும் சொல்லணுமா? மறுபடியும் சொல்லணுமா?
தமிழ்நாடு மதுவிலக்கு பிரிவு 1937 படி, அதாவது நம்மளுக்கு சுதந்திரம் அடைஞ்சு எந்த வருஷம் எனக்கு ஞாபகம் இல்லை, எந்த வருஷம்? ஓ, அதுக்கு முன்னாடி சட்டம் போட்டாங்களா? அப்ப செல்லுபடி ஆகும் தான், கரெக்ட். 1937 பிரிவு 16 படி மத சடங்குகளுக்காக நம்மளுடைய பாரம்பரிய உணவை நம்ம முன்னோர்களுக்கோ இல்ல நம்ம கடவுளுக்கோ படையல். ஒரு நிமிஷம் அண்ணா, டிஸ்டாக்ட் எல்லாரும் ஒண்ணு பாக்குறாங்க, கொஞ்சம் உட்காருங்களா? தவறு எடுத்துக்காதீங்க அண்ணா. 16A படி தடை இல்லை. கல் இறக்கி படையலிடுவதற்கான முழு சுதந்திரத்தை சட்டம் நமக்கு வழங்கி இருக்கிறது. எத்தனை பேருக்கு இந்த 16A புதுசா இருக்கு, அதான் இப்பதான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்னா அவங்க கை மட்டும் தூக்குங்களேன். மீதி எல்லாருக்கும் தெரியுமா 16A என்ன தெரியுமா? அப்போ இனிமே கல் இறக்கிறது மத சடங்கு அடிப்படையில தமிழ்நாடு மதுவிலக்கு பிரிவு 1937 படி பிரிவு 16A நம்ம கல் இறக்கி படையில் இட முடியுமா, இட முடியாதா? முடியுமா முடியாதா? அப்போ இனிமே நம்முடைய சடங்குகள்ல கல்ல நம்ம படையிடுறோம். சரிங்களா? சரியா? எந்த காவல்துறை நண்பர்களும் அரசு ஊழியரோ யாரு என்ன சொன்னாலும் நம்மளால கல் இறக்கி படையல் மக்களுக்கு, நம்மளோட முன்னோர்களுக்கோ இல்ல நம்மளுடைய கடவுளுக்கோ நம்ம படையலிட முடியும். சரிங்களா? பண்ணுவோமா? இதுதான் இந்த மாநாட்டோட முதல் துவக்கம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய சட்டங்கள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பனையர்களுடைய தங்களுடைய வழிகள் பத்தி இருக்கு. இதை நம்ம எல்லாத்தையும் இந்த மாநாட்டுல பதிவு செய்யணும்னு நினைக்கிறோம். ஐயா நல்லசாமி அவர்களை தலைமையில நடக்கிற இந்த தமிழ்நாடு பனையேறி பாதுகாப்பு இயக்கம் முன்னெடுக்கக்கூடிய இந்த கல் இறக்கி சந்தைப்படுத்தும் உரிமை மீட்பு போராட்டம் தமிழகம் முழுக்க இருக்க பனையேறிகளுக்கு சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அதை முழுவதும் நம்ம உள்வாங்கி இந்த மக்களுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். கொண்டு போவோமா? கொண்டு போவோமா? எந்த வழக்கறிஞரோ எந்த தலைவர்களையோ எந்த தனி நபர்களையோ நம்ம சார்ந்து இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா தவறா எடுத்துக்காதீங்க, நான் வழக்கறிஞர் தான், அதனால சொல்றேன். எந்த வழக்கறிஞரும் சார்ந்து நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நம்மளோட உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அதற்கான முழு நிகழ்வு தான் இந்த தமிழ் கல் இறக்கி சந்தைப்படுத்தும் உரிமை மீட்பு போராட்டம் 2025 கள் விடுதலை மாநாடுன்ற நிகழ்வை விழுப்புரம் மாவட்டம் பூரி குடிசை நகர்ல நம்ம நடத்துறோம். இருக்கா மூச்சு வாங்குறதுக்கா இருக்கா? கொஞ்சம் கூட கல் கொடுக்க மாட்டீங்க. கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கள் எமது உணவு, கள் எமது உரிமை. கல்லுக்கு படையலிடுற நிகழ்வு நடக்குது. இதுக்கப்புறம் நிறைய சட்டங்கள் சார்ந்தோ, நிறைய புது புது விஷயங்கள் சார்ந்தோ, இல்ல வழிகள் சார்ந்தோ நம்ம பேச போறோம். நிறைய பனை சார்ந்த பாடல்களையும் நாடகங்களையும் சிலம்பத்தையும் நம்ம பார்க்க போறோம். இது முதல் நிகழ்வா கல்லுக்கு படையலிடுற நிகழ்வா ஐயா தொடங்கி வைக்கிறாங்க. எல்லாரும் தங்களுடைய கரகோஷங்களை எழுப்புங்க. அங்க அங்க திருவிட வெள்ள திருவிட வெள்ள திருவிட ராபின் வெள்ள வெள்ள எல்லாரும் இல்ல பாக்குறாங்க. வெள்ள வெள்ள. ஐயா தவறா எடுத்துக்க வேணாம். ஐயா தவறா எடுத்துக்க வேணாம். மத்தவங்க யாரும் உள்ள வர வேணாம். நிறைய மக்கள் வந்துருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் அப்படியே உட்கார்ந்த இடத்துல உட்காருங்க. யாரும் எழுந்துக்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு தயவு செஞ்சு நம்ம படையலிட்டதுக்கு அப்புறம் புகைப்படம் எடுக்கிறதோ ஐயா மத்தவங்க யாரும் எழுந்துக்க வேணாம் தயவு செஞ்சு. ஏன்னா முறையா பதிவு பண்ணணும். சொல்லுங்க ஐயா. ஐயா ஐயா யாரும் எழுந்துக்க வேணாம். எல்லாம் அப்படியே உட்காருங்க. தயவு செஞ்சு எழுந்துக்க வேணாம். ஐயா எல்லாரும் உட்காருங்க. மறுபடியும் நிகழ்வு வந்து குழஞ்சிரும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஐயா சொல்லிடலாங்க. ஐயா இருங்க, குழந்தைங்க யாராவது கூப்பிடுறாங்க, குழந்தைங்க கொடுத்துருங்க. நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிட்டு கொடுக்குறேன். சரி, இங்க இங்க இல்லைங்க. ஐயா யாரும் எழுந்துக்காதீங்க, கிட்ட வராதீங்க. கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க. ஏன்னா நிகழ்வு முழு நாள் நிகழ்வு, தவற எடுத்துக்காதீங்க. அதான் அதான் அதான். ஐயா அண்ணா நீங்களும் உட்காருங்க. வலிக்குதா ஐயா? இல்ல ஐயா இருக்கட்டும், ஐயா இருக்கட்டும். ஐயா ஐயாவையும் பனையரையும் தவிர வேற யாரும் பக்கத்துல நிக்க வேணாம். நானும் பின்னாடி போயிடுவேன். நீ ஏன்டா நிக்கிறேன்னு கேட்காதீங்க. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த நிகழ்வை முழுக்க பதிவு பண்ணுன்றதுக்காக தான் இது. இந்த கள் விடுதலை மாநாடு விழுப்புரம் மாவட்டம் பூர்வீ குடிசை பகுதியில் மட்டும் தான் நடக்கணும்னு இல்லை, அடுத்தடுத்த ஊர்களை நடத்தணும்னு நம்ம திட்டமிடுறோம். அதுக்கு ஒரு முன்னுதாரணமா இந்த நிகழ்வு நம்ம நடத்தணும் திட்டமிடுறோம். அதனால முறையா பதிவு பண்ணோம். அதனால கொஞ்சம் யாரும் எழுந்துக்காதீங்க. இருப்பா சொல்றேன், மூச்சு வாங்கும். அதனால யாராவது குழந்தைங்க இருக்காங்களா? குழந்தைங்க யாராவது வச்சிருக்கீங்களா?
யாராவது குழந்தைகளுக்கு கள் கொடுக்க விருப்பப்படுறீங்கன்னா முதல்ல குழந்தைங்க யாராவது கொடுங்க. குழந்தை முடிச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வெயில்ல இருக்காங்க எல்லாரும், ரொம்ப நேரம் வெயில்ல இருக்காங்க.
வழிவிட்டு, அவர்களுக்கு வழிவிட்டு பின்னால் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி கேட்டுக்கொண்ட பிறகு உடனடியாக இந்த மாநாடு துவங்கப்படும். கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
ஐயா, மாநில துணைத் தலைவர்.
இல்ல, முறையா வந்து தலைமை சொல்லி அப்புறம் அப்புறம் தொடங்கிக்கலாம்.
என்னங்க?
தலைமை சொல்லிட்டு வரவேற்புற நீங்க அப்புறம் துவங்கிக்கலாம்.
ஆமாங்க. ஆ சரிங்க.
நான் ஒருத்தர் தலைமை கேட்டுக்கொள்ளுன்னு சொல்லி அப்புறம் வரவேற்பு நீங்கன்னு சொல்லி
சரி.
அப்படி பண்ணிக்கலாம், முறையா துவங்கிக்கலாம்.
ஆ ஆ சரிங்க.
நாளை தலைமை தாங்கி நடத்தும் அதனால் சொல்லிட்டு
அது வரவேற்பு இந்த கதிரேசன்.
இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி, சட்டத்துக்கு புறம்பா நம்ம கல் இறக்கி இருக்கோமா, இல்ல நம்ம உரிமைக்காக கல் இறக்கி இருக்கோமா? கேக்கல. நம்முடைய தடையை நீக்கு,
கள் விடுதலை மாநாடு 2025 தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் ஐயா நல்லசாமி அவர்களின் தலைமையில் இப்பொழுது துவங்க இருக்கிறது. விவசாய சங்க தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுநல அமைப்பு தலைவர்கள், பனையேறிகள் தலைவர்கள் தயவு செய்து முன்னால் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாநாடு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாநாடு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக இங்கு ஒரு இனத்தை அழிக்கும் நோக்கோடு, தமிழரின் உணவை ஒழிக்கும் நோக்கோடு கல்லுக்கு தடை விதித்து கல் இறக்குபவர்கள் மீது அடக்குமுறையையும் அட்டூழியத்தையும் இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். விடுதலை என்பது பிறரிடம் கேட்டு பெறுவதல்ல. விடுதலை பெற விரும்புபவர்கள் விடுதலை உணர்வோடு தாமே அடைவதுதான் விடுதலை. அந்த வகையில் இன்றைக்கு நாம் கள் விடுதலை அடைந்திருக்கிறோம். இந்த கள் விடுதலை மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் வரவேற்கிற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கள் விடுதலை மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற 2009 முதல் கள் விடுதலை நோக்கிய பயணத்தை துவங்கிய இன்று வரை எந்த சமரசமும் இல்லாமல் கள் விடுதலைக்காக, கல் தடை நீக்கத்துக்காக போராடி கொண்டிருக்கும் தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் ஐயா சே நல்லசாமி அவர்களை வரவேற்கிறோம். இந்த கள் விடுதலை மாநாட்டுக்கு ஐயா அவர்கள் தலைமை தாங்கி வழிநடத்துவார். அடுத்ததாக
அதை நான் வழிமொழிகிறேன்.
2005 கல் விடுதலைக்காக, கல் தடை நீக்கத்திற்காக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து வழக்கு நடத்திய ஐயா திரு யானை ராஜேந்திரன் அவர்கள், வழக்கறிஞர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து சுற்றுச்சூழல் அணியின் வெண்ணிலா தாயுமானவன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் அவர்கள் ஐயா ஏஜி சம்பத் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திரு கே பாலசுப்ரமணியம் பொதுச் செயலாளர், விவசாய முன்னேற்ற கழகம் நாமக்கல். திரு சின்னதுரை விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கம் உடுமலை. திரு ராயப்பன் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு பனை தென்னை தொழிலாளர்கள் சங்கம் தூத்துக்குடி. திரு பாலசுப்ரமணியம் தமிழ்நாடு பனை தென்னை தொழிலாளர் நல சங்கம் ராஜபாளையம். திரு நீரா பெரியசாமி மாநில தலைவர், இந்திய விவசாயிகள் சங்கம். திரு அருளானந்தம் துணைத் தலைவர், தமிழ்நாடு மரமேறும் தொழிலாளர்கள் நல சங்கம். திரு செல்வராஜ் அவர்கள் சட்ட விழிப்புணர்வு இயக்கம் சூலூர் கோவை. திரு ஜெயிலானி பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மாநில விவசாயிகள் சங்கம் தாராபுரம். திரு முத்து ரமேஷ் நாடார் தமிழ்நாடு நாடார் சங்கம். திரு எஸ்.ஆர். தேவர் தலைவர், 5 மாவட்ட விவசாயிகள் சங்கம். திரு we Senthilkumar VSK கழக பொதுச் செயலாளர், APADMK Tiruppur. Thiru K Palaniappan ஒருங்கிணைப்பாளர், 8 வழிச்சாலை எதிர்ப்பு இயக்கம். திரு பொள்ளாச்சி சக்திவேல் தென்னை நிறுவனங்களின் கூட்டமைப்பு. திரு சிவராமன் தலைவர், பனை தென்னை தொழிலாளர் நல சங்கம் ராணிப்பேட்டை. திரு AS Babu தலைவர், நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் கோவை. திரு வேட்டவல மணிகண்டன் தலைவர், தமிழக விவசாயிகள் சங்கம். திரு சொரையூர் எம் குமார் ADMK Timiri கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராணிப்பேட்டை. திரு PK Padmanathan Vinayaka தென்னை உற்பத்தியாளர் சங்கம் பொள்ளாச்சி. திரு SNM Ramalingam மாநில செயலாளர், பாஜக விவசாய அணி. திரு வெங்கடாச்சலம் மாநில செயலாளர், பாஜக விவசாய அணி. பனை தொழிலாளர் வாழ்வாதார மீட்பு இயக்க அமைப்பாளர்கள் திரு ஆ சிவகுமார், திரு விநாயகமூர்த்தி, திரு நிதிஷ்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பனையர்களுடைய தங்களுடைய வழிகள் பத்தி இருக்கு. இதை நம்ம எல்லாத்தையும் இந்த மாநாட்டுல பதிவு செய்யணும்னு நினைக்கிறோம். ஐயா நல்லசாமி அவர்களை முன்ன தலைமையில் நடக்கிற தமிழ்நாடு பனையேறி பாதுகாப்பு இயக்கம் முன்னெடுக்கக்கூடிய இந்த கல் இறக்கி சந்தைப்படுத்தும் உரிமை மீட்பு போராட்டம்
தென்னிந்திய சாணார் சங்கத்தின் தலைவர் திரு வழக்கறிஞர் குணசேகரன் அவர்கள் தஞ்சாவூரிலிருந்து வந்திருக்கிறார். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
தமிழகம் முழுக்க இருக்க பனையர்களுக்கு சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை கொண்டு போகணும்னு நினைக்கிறோம்.
இன்னும் சிறிது நேரத்தில்
அதை முழுவதும் நம்ம உள்வாங்கி இந்த மக்களுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். கொண்டு போவோமா?
செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டு போவோமா? எந்த வழக்கறிஞரோ, எந்த தலைவர்களையோ, எந்த தனி நபர்களையோ நம்ம சார்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அவருக்கு மேடைக்கு எதிரில் ஒரு 5 இருக்கைகள், அவருக்கு
ஏன் அப்படின்னா தவறா நான் வழக்கறிஞர் தான், நான் சொல்றேன், எந்த வழக்கறிஞரும் சார்ந்து நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை.
5 இருக்கைகளை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம நம்மளோட உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அதற்கான முழு நிகழ்வு தான் இந்த கல்லிறக்கி சந்தைப்படுத்தும் உரிமை மீட்பு போராட்டம் 2025 கள் விடுதலை மாநாடுன்ற நிகழ்வை விழுப்புரம் மாவட்டம் பூரி குடிசை நகர்ல நம்ம நடத்துறோம்.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கீழே தான் உட்கார போறாரு. ஒரு 5 இருக்கைகள் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நமது கள் விடுதலை மாநாட்டிற்கு வருகை தந்துள்ளார். அவர்களை தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம், தமிழ்நாடு கள் இயக்கம் வருக வருக என வரவேற்கிறது.
நிகழ்வு நடக்குது. இதுக்கப்புறம் நிறைய சட்டங்கள் சார்ந்தோம், நிறைய புது புது விஷயங்கள் சார்ந்தோம், இந்த வழிகள் சார்ந்தோம் நம்ம பேச போறோம். நிறைய பனை சார்ந்த பாடல்களையும் நாடகங்களையும் சிலம்பத்தையும் நம்ம பார்க்க போறோம். இது முதல் நிகழ்வா கல்லுக்கு பனை என்ற நிகழ்வா ஐயா தொடங்கியிருக்காங்க.
அண்ணன் செந்தமிழன் சீமான் மற்றும் அவருடன் வந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள் மட்டும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரும் உங்களுடைய கரகோஷங்களை எழுப்புங்க.
அண்ணனின் பாதுகாப்பு கருதி தயவு செய்து விலகி நிற்கவும், யாரும் நெருக்க வேண்டாம். அங்கு யாரும் பந்தலில் அமர்ந்திருப்பவர்கள் யாரும் எழுந்து செல்ல வேண்டாம். அவர் இங்கே வருவார்.